இந்த வாட்டி சாஸ்கே பண்டல் எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துன்னு இருந்தேங்க. நானும் பாட்டு காஸ்டியூம் எல்லாம் போட்டுங்கினேன், அப்படி பண்ணாவாச்சும் கொடுக்குறானுங்க அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் வெறித்தனமாக இருக்குது சாஸ்கி ட்ரெஸ்ஸு. நரேட்டா பண்டல் தான் நம்மளுக்கு கொடுக்கல, நம்மளை நாமம் போட்டு விட்டானுங்க. இந்த வாட்டி ஆறுநூறு டைமண்டுங்க, கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது ரூபாய்க்கு டாப் அப் பண்ண அறுநூறு டைமண்டை கொடுத்துருக்கானுங்க. பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீ ஸ்பின்னை போகலான்னு போட்டு விட்டேன். சரி, ஃபர்ஸ்ட் ஸ்பின்லேயே கொடுக்க மாட்டான், ஒரு மூணு டோக்கன் ஊத்தானுங்க. பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ஸ்பின்னுக்கு ஃப்ரீ ஸ்பின்ல ஒரு மூணு டோக்கன் கொடுத்துருக்கானுங்க. பார்க்கலாம், அறுநூறு டைமண்ட் இருக்கே, ஒக்கா மக்கா இந்த வாட்டி சாஸ்கி பண்டலை எடுக்காம விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்பின் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தேங்க. ஃபர்ஸ்ட் ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் டைமண்டுக்கு போட்டு விடலாம் பத்து ஸ்பின் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போடலான்னு வெயிட் பண்ணியிருந்தேன். டே இந்த வாட்டி குத்துருக்கடா கரீனாக்காரா, போன வாட்டி என்னை ஏமாத்திட்டானுங்க நிறைய பண்டலை கொடுக்குறேன்னு, போடுறா ஸ்பின் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போட்டு விட்டேன் பாருங்க. சும்மா கட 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 கடன்னு சுத்திச்சு. ஆனா ஒண்ணு கூட நம்ம சாஸ்கி மேல படவே இல்லை. ஆனா வந்து டோக்கன் கொடுத்தானுங்க பயங்கரமா, ஓரளவு கொடுத்துருக்கானுங்க. ஆனா அந்த அளவுக்கெல்லாம் பெருசாலாம் கொடுக்கல. சரி பரவாயில்ல விடு, ஃபர்ஸ்ட் ஸ்பின்லேயே நம்மளுக்கு கிடைக்காது, போக போக கொடுப்பானுங்க அப்படின்னு நானும் நினச்சிருந்தேங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு டோக்கன் கிட்ட கொடுத்துருக்கானுங்க. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்பின்லேயே கிடைக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெறிக்க வெறிக்க பார்த்துன்னு இருந்தேன். டோக்கனும் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தானுங்க. அந்த பத்து டோக்கன் இருக்கு பார்த்தீங்களா, அது கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த டோக்கனை வச்சு நம்ம சாஸ்கி பண்டலை வாங்கிடலாம். சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பின்னில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு சிங்கிள் ஸ்பின்னை போட்டு விடுவோம். ஏன்னா டக்கு டக்குன்னு பண்ணீங்கன்னா கரீனாக்காரன் எப்படி இருந்தாலும் கொடுக்க மாட்டான். அதனால கொஞ்சம் ஸ்லோவாகவே பண்ணுங்க, உங்களுக்கு கரெக்டாக யூஸ்ஃபுல் ஆகும். அடுத்தது ஒரு இருபது ஸ்பின்னை போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போட்டு விடலான்னு வெயிட் பண்ணி போட்டு விடுவோம் பாருங்க. போட்டு விட்டா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. அதுலேயும் வந்து டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படின்னு மாதிரி தான் கொடுக்குறானுங்க. ஆனால் ஒரு டோக்கன் கொடுக்கறதுக்கு பதில் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாச்சும் கொடுக்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷப்பட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகே, நானூற்றி எண்பது டைமண்ட் இருக்கே, போயிட்டு கொஞ்சம் பக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒன்றுத்துல இந்த லக்கி ராயலில் கோல்டு ராயல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஸ்பின்னை போட்டு விட்டேன். இதில் ஸ்பின்னை போட்டு விட்ட வந்து வந்து பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கஸ்டமர் குத்து விட்டானுங்க. என்ன டே நம்மளுக்கு நிறைய மண்டலும் கொடுக்கல, இந்த சாஸ்கி மண்டல கொடுங்களான்னா இது மாதிரி கோல்டு ராயலை மட்டும் கொடுக்குறானுங்க. ரைட்டு, ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் ராயலில் போயிட்டு ஒரு ஸ்பின்னை போட்டு விடலாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு ஸ்பின்னை போட்டு விடலான்னு சொல்லிட்டு நானும் எது ஏதோ பண்ணுறேன். நிறைய யூடியூபரெல்லாம் நானும் பார்த்துருக்கேன், பக்கு பண்ணுறேன், அந்த ஸ்பின் இந்த ஸ்பின் எல்லாம் போட்டு விட்டு கடைசியை எடுத்துருவாங்க. அதே மாதிரியே நம்ம எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். ஆனால் போன வாட்டி அது மாதிரி தான் பண்ணேன். ஆனால் நம்மளுக்கு நாமத்தை தான் போட்டானுங்க. இந்த வாட்டி அறுநூறு டைமண்ட் என்ன ஆக போதோ. சரி ஓகே, அடுத்து ஒரு டுவெண்ட்டி டைமண்டை ஸ்பின்னாக போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது டைமண்டை போட்டு விடுவாங்க. நம்மளுக்கு மூணு டோக்கன் தான் கொடுக்குறானுங்க. ஏன்டா லம்பா தான் கொடுத்தா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். ஏற்கனவே எனக்கு நிறைய பண்டல் கொடுக்காம ஏமாத்துனீங்க, முந்நூறு டைமண்டுக்கு மொட்டையை போட்டு விட்டீங்க, இந்த அறுநூறு டைமண்டை ஒழுங்கா கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இரநூறு டைமண்டுக்கு ஸ்பின்னை போட்டு விட்ட பாருங்க. சும்மா கட கடன்னு இந்த சாஸ்கியை தவிர மீதி எல்லாமே கொடுக்குறானுங்க திருட்டு பசங்க. ஏன்டா அந்த டோக்கனையாச்சும் பத்து கொடுங்கடா அப்படின்னு சொன்னேன். ஆனால் பரவாயில்ல, பத்து டோக்கன் ஒரே ஒரு வாட்டி மட்டும் கொடுத்துருக்கானுங்க. ஏதோ தப்பி தவறி கொடுத்துருக்கானுங்க போல இருக்கு. சரி ஓகே பரவாயில்ல, அடுத்த ஸ்பின்ல மட்டும் நீங்க ஒக்கா மக்கா ஒரு மூணு பத்து விழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தேன். ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்பின் பண்ணிட்டேன், எனக்கு ஒரே டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து டோக்கன் கொடுத்துருக்கானுங்க. இது ரொம்பவே அநியாயம். இன்னும் ஒரு இரநூத்தி அறுபது டைமண்ட் இருக்கு. அறுபது டைமண்டை கொஞ்சம் தனித்தனியாக ஸ்பின் பண்ணிட்டு இரநூறு டைமண்டை மொத்தமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சின்னு இருந்தேன். சரி ஓகே, ஒரு இருபது டைமண்டுக்கு ஸ்பின்னை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டேன் பாருங்க. ரெண்டு டோக்கன் கொடுக்குறானுங்க. ஒரே ஒரு வாட்டி தான் எனக்கு பத்து டோக்கன் கொடுத்தானுங்க. மீதி எல்லா வாட்டியும் இப்படி கம்மி கம்மியாக தான் கொடுக்குறானுங்க. ஆனால் பாவிங்களா, ஏன்டா அப்படி பண்றீங்க? முதல்ல ஒரு முந்நூறு டைமண்டு, இப்போ மட்டும் இப்போ ஒரு அறுநூறு டைமண்டு. இங்கே பாருங்க, ஒரு சிங்கிள் டோக்கன் கொடுக்குறானுங்க. ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானும் நினச்சின்னு இருக்கேங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, வேற எதனா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் ராயலில் ஸ்பின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டோக்கன் இருக்குது, இதில் ரெண்டு டோக்கனை காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பின் பண்ணி விடுவோம் பாருங்க. இந்த வெப்பன் ராயலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. முதல்ல வெப்பன் ராயலில் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கன்று கொடுப்பானுங்க. இப்போ கேவலமாக கன்று கொடுக்குறானுங்க. அதுவும் பாருங்க, முப்பத்தொம்போது நாள் வரைக்கும் அந்த வெப்பன் ராயலில் இப்படிதான் இருக்குமா. முதல்ல வெப்பன் ராயலில் இருக்கிற கன்னெல்லாம் தரமாக இருக்கும். இப்போ கன்றாவே விட்டு தள்ள இருக்கானுங்க, எதுக்குன்னு தெரியல. சரி ஓகே, அதை கொஞ்சம் இதுவும் பண்ணியாச்சு. இப்போ இரநூத்தி இருபது டைமண்ட் இருக்கு. ஆப்ராக்கா டாப்ரா எனக்கு கரெக்டாக கொடுத்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானே வெயிட் பண்ணி பார்த்து நிற்கிறேன். ஆனால் இந்த வாட்டி மட்டும் உழல, நான் உண்மையாகவே செம டென்ஷன் ஆகிடுவேன். ஏன்னா எனக்கு நிறைய பண்டலும் கொடுக்கல. போறா இரநூறு டைமண்ட் ஸ்பின்னா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்பின் பண்ணி விட்டுருவேன் பாருங்க. உழுது ஒரு ஒரு டோக்கனா உழுது, ரெண்டு ரெண்டு டோக்கனா உழுது. அங்கே பாருங்க, ஒரு டோக்கனே கிட்டத்தட்ட நாலு வாட்டி வந்துச்சுங்க. இந்த வாட்டி பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வாட்டி ஒரு ஒரு டோக்கனா கொடுத்துருக்கானுங்க. எனக்கு செம காண்டாயிடுச்சு. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரே ஒரு வாட்டி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டோக்கன் கொடுத்தீங்க. இந்த நருட்டோ பண்டலுக்கே அஞ்சாறு டைமண்ட் ஆறாறு டைமண்ட் ஆகும்னு சொன்னாங்க. நிறைய பேருக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறலாம் ப்ரோ எனக்கெல்லாம் முந்நூறு டைமண்ட்லேயே வந்துச்சு ப்ரோ, ப்ரோ எனக்கெல்லாம் இரநூறு டைமண்டு, இன்னும் சில பேரெல்லாம் ப்ரோ எனக்கு ஃப்ரீ ஸ்பின்லேயே வந்துச்சுன்னு சொல்லிட்டு காண்டி ஏற்றி நிற்கிறாங்க. நானும் அதை நம்பி அதுக்கு டாப் அப் பண்ணி ஸ்பின் பண்ண ஏமாந்துட்டீங்க. இதுலையும் என்னை ஏமாத்துறீங்க. கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது ரூபாய் கிட்ட நான் டாப் அப் பண்ணேன். இங்கே பாருங்களேன், லாஸ்ட்டு இருபது இருபது டைமண்ட் இருந்துச்சு, அதுக்கு ரெண்டு டோக்கன் கொடுத்தானுங்க. எனக்கு செம காண்டாயிடுச்சு. டோக்கனும் எனக்கு அதிகமாக கொடுக்கல. அந்த கத்தி சரி ஓகே, அந்த நிறைய சாஸ்கி பண்டல் தான் எனக்கு விழல, அந்த கத்தியாச்சும் கொடுக்கலான்னு பார்த்தா அதை கூட எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. எனக்கு செம டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் போங்கடா நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, கடைசியில் எனக்கு முட்டை டைமண்டு நாமத்தை போட்டு அமுச்சு விட்டானுங்க. இல்லை மற்றவங்களுக்கெல்லாம் இப்படி நடக்குதா, இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியலங்க. அதுக்கப்புறம் எனக்கு டென்ஷன் ஆகிட்டு எனக்கு சாஸ்கி பண்டலே தேவையில்லடா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேங்க. ஏன்னா இங்கே பாருங்க, இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாள் டைம் இருக்கு. பட் இருந்தாலும் அதுக்குள்ளே இவனுங்க என் சொத்தை அழிச்சிருவானுங்க. அதனால நான் என்ன முடிவு எடுத்தேன்னா, மொத்தம் என்கிட்ட எழுபத்தஞ்சு டோக்கன் இருக்கு. இரநூறு டோக்கன் இருந்தால் தான் சாஸ்கி பண்டலே வாங்க முடியும். எனக்கு தேவையே இல்லடா, ஏன்னா என் சொத்தை அழிச்சிருவானுங்க அந்த இரநூறு டோக்கன் வாங்குறதுக்குள்ள. நான் மொத்தமாக போன் ஃபயர் எழுபத்தஞ்சு டோக்கனுக்கு போன் ஃபயர் வாங்கி நாசமாக போகடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டேங்க. ஆனால் மற்றவனுக்கெல்லாம் லக்கு இருக்கு, எனக்கு மட்டும் சுத்தமாக லக்கு கிடையாது. மற்ற யூடியூபரெல்லாம் சொல்கிறாங்க இது மாதிரி நீங்கள் இது மாதிரியெல்லாம் ட்ரெஸ்ஸை போட்டு பாட்டு காஸ்டிங் போட்டு பண்ணால் கிடைச்சிருன்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் பொய்யா? ஏன்பா அப்படி மக்களை ஏமாத்துறீங்க? சரி ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அறுநூறு டைமண்டை எப்படி நம்மளை ஏமாற்றி நாமத்தை போட்டானுங்கன்னு. ஸ்பின் பண்ணுறது கொஞ்சம் நீங்கள் டைமண்டை சேர்த்து வச்சிங்கன்னா ஸ்பின் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்பின் பண்ணாதீங்க, உங்கள் காசு தான் வேஸ்ட்டாக போகும்.
சரி ஓகே, நமக்கு கடைசியாக நாமத்தை போட்டானுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் you வாட்சிங் crime for gamer. Bye, see you.